பொங்கல் கவிதை. அல்லென்றால் அதன் பொருள் இரவாகும், பகலவன்தான் பொங்கலுக்கு உறவாகும். பொங்கலென்றால் அது ஒரு தொழிலாகும், திங்களது மாதமென்றால் தையாகும். திங்களோ திங்களென்றால் தைத்திங்கள், பொங்கலோ பொங்கலென்றால் பெரும்பொங்கல். பொங்கலிலே தோன்றுவது புகையாகும், போகியென்று அதுவே நம் பகையாகும். போகி என்றால் அதன் பொருள் தீயாகும், புகையினிலே மாய்வது நம் தீமையாகும். திங்களைத்தான் பழிக்கின்ற இரவுண்டோ, பொங்கலின்றி தமிழுக்கு வாழ்வுண்டோ? திங்களது உள்ளவரை இரவிருக்கும், பொங்கலோடு தமிழென்ற உறவிருக்கும். கனவுகளும் நமக்காக விழித்திருக்கும், கடைசி வரை தமிழ் மொழியே செழித்திருக்கும். அனைவருக்கும் Jrr tamil education சார்பாக தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.